ஹாய், ஹலோ அண்ட் welcome நண்பா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, உங்ககிட்ட ஃபோர் வீலர் இருக்கா, இல்லை அடிக்கடி நீங்கள் வந்து டோல் பூத்தை கிராஸ் பண்ண வேண்டியது இருக்கா, அதாவது நெடுஞ்சாலைத்துறையில் இருக்கிற டோல்கேட்டை நீங்கள் அடிக்கடி கிராஸ் பண்ண வேண்டியது இருக்கா? அப்போ உங்களுக்கான குட் நியூஸ் தான் இது. கவர்மெண்ட் கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு விட போகிறாங்க. வாங்க, அது என்னென்னு இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, என்னன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்காக ஒரு பிளான் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அதை வந்து ஒரு அக்ரிமெண்ட்டாக வச்சுருக்காங்க. ஓகே, நியூஸ் என்னென்னா கவர்மெண்ட் வந்து ஒரு டோலுக்காக ஒரு திட்டத்தை கொண்டு வர்றதா வந்து பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. அது என்னன்னா, ஆக்சுவலாக வந்து அடிக்கடி இந்த டோல் கிராஸ் பண்ணுறவங்களுக்காக ஒரு சில சலுகைகள் வேணும், ரெகுலராக ஒரு டோலில் போயிட்டு வந்துட்டு இருக்கவங்களுக்காண்டி ஒரு சலுகைகள் வேணும்னு சொல்லிட்டு ஒரு சில திட்டங்களை வந்து வகுத்திருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் என்னென்னா, ஒரு மந்த்துக்கு, சரியா, சாரி, 1 இயருக்கு நினைக்கிறேன், 1 இயருக்கு 3000 நீங்கள் பே பண்ணீங்கன்னா ஒரு வருஷம் உங்களுக்கு டோல் பூத் ஃப்ரீயாக போயிட்டு வந்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு 30,000, இன்னும் அதாவது 30,000 ரூபா நீங்கள் பே பண்ணீங்கன்னா வருடம் முழுக்க நீங்கள் வந்து டோல்கேட்டை ஃப்ரீயாகவே கிராஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எந்த வித கட்டணமும் கிடையாது. ஓகேவா? இது யாருக்கு ரொம்ப யூஸ் ஆகும்னா, இந்த வாடகை கார்கள் இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுக்கு நிறையா யூஸ் ஆகும். ஏன்னா அவங்க வருஷத்துக்கு எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட 6000 ரூபாய் 7000 ரூபாய்க்கு மேலேயே டோல் பூத்து இது கட்டுற மாதிரி இருக்கும். அவங்க வந்து இதை கட்டி வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய ட்ராவல் பண்ணுறவங்க, ட்ராவல் லாகர்ஸ் ப்ளஸ் வந்து நிறைய எக்ஸ்ப்ளோரிங் ட்ராவல் பண்ணுறவங்க, ப்ளஸ் வந்து ஒரு ஜாபுக்காகவோ டெய்லி ஒரு டோலை கிராஸ் பண்ணுறவங்க, அவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இதை வந்து இப்போதைக்கு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. கூடி சீக்கிரம் இந்த திட்டத்தில் வந்து ஒரு நடவடிக்கை எடுத்து இதை பற்றி நாங்கள் பேச போகிறோம், ஒரு மசோதா நிறைவேற்ற போகிறோம். அதுக்காக ஒப்பீனியன் கேட்கறதுக்காக பொதுமக்களுக்கும் மற்ற அரசு அத்தாரிட்டிஸ்க்கும் இது அனுப்பப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது இந்த திட்டம் வந்துச்சுன்னா ரொம்பவே நிறையா வாடகை கார்கள் ஓட்டுறவங்க, ப்ளஸ் வந்து ப்ரைவேட் பஸ்ஸு, ப்ரைவேட்டு கார்ஸு, இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பர்சனலாக நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, தொடர்ந்து இந்த மாதிரி நியூஸஸை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி அடுத்து ஒரு நியூஸ் ஒன்று வரப்போகுது, அது என்னென்னு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.